Pandian store next week new promo ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க மீனா. எவ்வளோ சொல்லியும் கேட்கவே மாட்டாங்க செந்தில். பயங்கர சண்டை நடக்குது. சவுண்ட் என்ன கேட்குது, வெளியே ஹாலுக்கு வராங்க. பாண்டியன் கோமதி கிட்ட என்னாச்சு, மீனாக்கும் செந்திலுக்கும் எதனா சண்டையான்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியலங்க, ஏதோ சவுண்டு ரொம்பவே பயங்கரமாக தான் இருக்குன்னுவாங்க மீனா. என்னமாச்சு, ஏதாச்சும் உனக்கும் செந்திலுக்கும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கவும், அத்தை உங்க புள்ள பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தைன்றாங்க. அவர் எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா, என்னம்மா பண்ணா அப்படின்னு கேட்கவும் நடந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சமாச்சும் சொல்லுங்க அத்தை, அதை விட்டுட்டு அவர் தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. டேய் உனக்கு என்னடா பிரச்சனைன்னுவாங்க. அம்மா எனக்கு என்னம்மா பிரச்சனை, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லைன்றாங்க. இல்லை அவர் வந்து தனியாக போயிடலான்னு சொல்றாரு, ஆனா வந்து நான் எனக்கு இந்த வீட்டில் இருக்க தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், ஆனா கொஞ்சம் கூட என்னோட பேச்சவே வந்து கேட்கவே மாட்டேங்கிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கத்தன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் அதுதான் அவ சொல்றல, அப்புறமா ஏன் அவ பேச்சை கேட்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் கேட்காமலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து அங்கே போக பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க மீனா. இந்த இடத்துல செந்தில் இல்லை, எங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்ற மாதிரி சொல்லுவாங்க. பாண்டியன் வந்து செந்தில் பேசுறதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. டேய் நீ கவர்மெண்ட் வேலைக்கு போனதும் ஆளே மாறிட்டடா, இங்க பாரு உங்க இஷ்டம் தான் மீனா, நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதே எடுமான்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை மாமா எனக்கு இங்க இருக்கிறத பிடிச்சிருக்கணும்னு செந்தில் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.